அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். செய்முறை விளக்கமாக சாதுர்மாச பூஜைகளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறது கோபாத விரதம் பூஜை. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நிறைய, அதாவது அதில் பார்த்தீங்கன்னா துளசி மாடம், அடுத்து வந்து நிறைய கோலங்கள், ஈஸ்வரர், நாகம், சங்கு, சக்கரம், கதை, குத்துவிளக்கு, இப்படி நிறைய வந்து இருக்குது, நிறைய வந்து இருக்குது. அதுதான் நாம் வந்து துளசி மாடம் கிட்ட போட்டுட்டு அதற்கு வந்து இந்த மாதிரி பஞ்சு மாலையை வந்து நாம் போடணும் தினம்தோறும். அதாவது ஒரு நாள் போட்டதை மறுநாள் வந்து இருக்கக்கூடாது, அதை வந்து எடுத்துட்டு மறுபடியும் வந்து புதுசாக போடணும். இந்த மாதிரி 4 மாத காலங்கள் போடணும். அதே மாதிரி இந்த பஞ்சு மாலை கூட தினம்தோறும், இதை வந்து நான் கையிலேயே செய்தது, தினம்தோறும் வந்து இந்த பஞ்சு மாலையை புதுசாக செய்து தான் நாம் போடணும். அப்போ பழசை வந்து ஒரு டப்பாவில் நாம் எடுத்து வச்சுட்டு 4 மாதம் ஆன பிறகு ஓடுகின்ற நீரில் வந்து அந்த பஞ்சு மாலையை வந்து போட்டுடலாம். இப்போ வந்து இன்னொன்று பக்கத்தில் வந்து சதுர வடிவத்தில் இருக்குது பாருங்கள், அதுவும் இதே தான். என்கிட்ட 2 சட்டம் இருந்ததுனால அதை நான் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். இதையும் வந்து நாம் போடலாம். உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வாங்கி போடுங்க. இது முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து வெறும் 5 கோலங்கள் மட்டும், இதெல்லாம் வந்து முன்காலங்களில் கையில் தான் போட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் வந்ததுனால நமக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நமக்கு பலனும் வந்து வரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. கையில் போட்டால் தான் பலன் வரும், இதில் போட்டால் பலன் வராது அப்படின்னு கிடையாது. அதனால் நாம் வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து எங்களால் போட முடியாது, இந்த ஸ்டென்சில்ஸ் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வெறும் 5 கோலம் மட்டும் போடலாம். அது என்ன கோலம் அப்படின்னு பார்த்தா அஷ்டதல பத்மம், அது ஒன்று. அடுத்து சங்கு, சக்கரம், அடுத்து வந்து தாமரை மலர், இது வந்து நீங்கள் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோ அல்லது வந்து ஸ்வஸ்திக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. மொத்தம் 5: சங்கு, சக்கரம், ஸ்வஸ்திக், தாமரை, அஷ்டதல பத்மம். இப்படி 5 வந்து நாம் போட்டுட்டு துளசிக்கு வந்து நாம் 5 விதமான நைவேத்தியங்களை வந்து சமர்ப்பணம் செய்யலாம். அந்த 5 விதமான நைவேத்தியங்களை நாம் வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டு தினம்தோறும் ஒரு தட்டில் நைவேத்தியமாக சுவாமிக்கு வச்சுட்டு அதை வந்து பிரசாதமாக நாமளே வந்து தினம்தோறும் வந்து சாப்பிடலாம். இப்படி வந்து நாம் இந்த கோலம் போடுவதின் மூலமாக துளசி கிட்ட நாம் வந்து போடுவதன் மூலமாக நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும். அடுத்து 33 தாமரை மலர்கள். இதை வந்து நாம் கையிலையும் வரையலாம், அல்லது இந்த மாதிரி அச்சுகள் இருக்கு இல்லையா, அந்த அச்சை வந்து உதவியோடு நாம் 33 ஒரு மனையில் வந்து வீட்டுக்குள்ளே வரைஞ்சி தினம்தோறும் மஞ்சள் குங்குமம் வைத்து நைவேத்தியம் வைக்க வேண்டும். இப்படி நாம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு விளக்கு தெரியுது, போன வருடமே நான் காட்டியிருந்தேன். இது வந்து 33 குழிகள் வந்து அதில் இருக்கும். நம்ம அழகாக வந்து இதில் விளக்கை வந்து ஏற்றலாம். 33 விளக்குகள் நிறைய இடங்களில் வந்து நான் தேடி அதற்கு பிறகு ஒரு ஆன்லைன் ஷாப்பில் தான் இது எனக்கு கிடைச்சது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ ஏற்றுங்க. இந்த சாத்துர் மாதத்தில் நாம் செய்ய, அதாவது நம்மால் முடிஞ்ச பூஜைகள் வந்து இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்டென்சில் வச்சு இந்த கோலத்தை போட்டுட்டு இந்த பஞ்சு மாலையை போடலாம். வீட்டுக்குள்ளே 33 தாமரை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நைவேத்தியம் வைக்கலாம். அடுத்து இந்த 33 விளக்கு இதையும் தினம்தோறும் மாலை நேரத்தில் வந்து நாம் ஏற்றலாம். அதாவது நிறைய எண்ணெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. 33 திரிகளை போட்டு தயார் பண்ணி வச்சுட்டு நாம் வந்து தீபம் ஏற்றலாம். இது எல்லாமே வந்து நாம் இப்போ இதில் பாருங்கள், நிறைய பேர் அஷ்டதள பத்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அதுதான் அஷ்டதள பத்மம். இது வந்து 6 7 இதழ், அதாவது 8 இதழ்கள் வந்து இருக்கும். இந்த அஷ்டதள பத்மத்தை வந்து கால் படக்கூடாது. அதனால் நாம் தெருவிலெல்லாம் கோலம் போடுற இடங்களை நிறைய பேர் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி நாம் போடக்கூடாது, கால் வந்து படக்கூடாது. துளசி கிட்ட நாம் போடும்போது மறுநாள் வந்து ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு நாம் வந்து மறுநாள் வந்து கொஞ்சம் ஆறின பிறகு போடலாம். இதுதான் அஷ்டதள பத்மம். அடுத்து வந்து சொஸ்திக்கு, இது நமக்கு தெரிஞ்சது. தாமரை, இதுவும் நமக்கு தெரிஞ்சது. சங்கு சக்கரம், இதுவும் நமக்கு தெரிஞ்சது. இந்த 5 மட்டுமாவது நாம் துளசி கிட்ட வந்து போட வேண்டியது. அது அப்படி இல்லை, அதாவது இந்த ஸ்டென்சில் கிடைக்கல அப்படின்னா அந்த 5 மட்டும் போடுங்க. கிடைச்சது அப்படின்னா இந்த கோலங்களே வந்து இந்த ஸ்டென்சில் பயன்படுத்தி நீங்கள் போட்டுக்கலாம். துளசி கிட்ட 5 பிரசாதங்கள் நைவேத்தியமாக வச்சு தீபம் ஏற்றி தூபம் ஏற்றி நைவேத்தியம் கற்பூர ஆகரத்தையெல்லாம் காட்டணும். 4 மாத காலம். 4 மாத காலம்னா இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பம் செய்து கார்த்திகை உத்தான ஏகாதசி வரை இது செய்யணும். இன்றைய தினம் முடியல அப்படின்னா பௌர்ணமி, நமக்கு வந்து பௌர்ணமி சனிக்கிழமை என்று வருது இந்த மாதம், இந்த சனிக்கிழமை. அன்றைய தினம் கூட நீங்கள் ஆரம்பம் செய்து கார்த்திகை பௌர்ணமி என்று முடிக்கலாம். இந்த 2 நாட்கள், அதாவது இந்த ஆரம்பம் செய்ய வேண்டியது இந்த 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் ஆரம்பம் செய்து கார்த்திகை மாதத்தில் முடிக்கும்படியாக இருக்கும். அதே மாதிரி தாமரை கோலம் கூட இன்றைய தினம் முடியலன்னா பௌர்ணமி என்று செய்யலாம். அதே மாதிரி இந்த 33 தீபம் கூட இன்றைய தினம் ஏற்றணும். முடியலன்னா நாம் வந்து பௌர்ணமி என்று இதை தீபத்தை வந்து ஏற்றலாம். இப்படியாக 4 மாத காலங்கள் ஒரு கிரமமாக வச்சு செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகள் எல்லாம் போயிடும். தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கும். தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளே இருந்தாலே வந்து நமக்கு கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். ஒரே அடியாக குறைஞ்சிடும். ஒரே நாள் வந்து நமக்கு கோடிகள் வந்து குவியும் அப்படின்னு சொல்லலை. தின தின அபிவிருத்தி ரஸ்துன்னு சொல்லுவாங்க. நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனி அப்படின்னு தினம் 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 அபிவிருத்தி அப்படின்றது ஏற்படும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. ஆனால் செய்கின்ற காலம் வந்து புண்ணிய காலங்கள், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்றதுனால அந்த காலத்திற்கு உண்டான சக்தி, நாம் செய்கின்ற பூஜைக்கு உண்டான சக்தி எல்லாம் சேர்ந்து, காலம்தான் இயற்கை, இயற்கை தான் கடவுள், காலம்தான் கடவுள். அப்படி இருக்கும்போது எந்தெந்த காலங்களில் எந்தெந்த பூஜைகளை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களோ அதை நாம் செய்யும்போது இயற்கை நமக்கு வந்து துணை புரிந்து நமக்கு வந்து நல்லது செய்யும். அதுதான் இந்த புண்ணிய காலங்களினுடைய அந்த ஒரு தாத்பரியமே. அதனால் முடிந்தவர்கள் இந்த பூஜைகள் எல்லாத்தையும் கூட நாம் போன வருடம் சொல்லியிருந்தோம். முடிந்தவர்கள் வந்து இந்த பூஜைகளை வந்து செய்யுங்க. முடியாதவங்க கூட ட்ரை பண்ணி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கஷ்டங்கள் வருது அப்படிலாம் நாம் சொல்லுவோம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் வந்து போவதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த துளசி பூஜையாக இருக்கட்டும், 33 தாமரை பூஜையாக இருக்கட்டும், அல்லது வந்து 33 விளக்கு பூஜையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நைவேத்தியம், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நாமளே வந்து சாப்பிடலாம். ரொம்ப அரிய ஒரு அற்புதமான பூஜைகள் இது. அதனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அரிய பல பூஜைகளோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.